கர்ப்பிணிக்கு இடம் கொடுத்த தலைமலை ஐயனார் கோவில் கருவறைக்கு வெளியே வெட்டவெளியில்தான் உள்ளார். அவர் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இயற்கை எழில் சூழ்ந்த இடம் ராமநதி அணை பகுதி. இந்த அணைக்கு மேற்கே மலையில் ராமநதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. வடக்கே தாழ்ந்து தெற்கே உயர்ந்தது. இதை சமப்படுத்த அகத்தியரை பொதிகை மலைக்கு செல்லுமாறு சிவபெருமான் கூறினார். இதை ஏற்று பொதிகை மலைக்கு வந்த அகத்தியர் இங்கு தலைமலை ஐயனாரையும் ஆதிசங்கரியான அம்பாளையும் பிரம்ம சக்தியையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். இந்த நிலையில் சீதையை ராவணன் தூக்கிச் சென்றதை அடுத்து காட்டு வழியே வந்த ராமனும் லட்சுமணனும் அகத்தியரை சந்தித்தனர். அப்போது ராமரும் லட்சுமணரும் தலைமலை ஐயனாரை வழிபட்டனர். தலைமலை ஐயனார் கோவில் அமைந்த வனப்பகுதிக்கு ஒரு நிறைமாத கர்ப்பிணி விறகு பொறுக்க வந்தாள். அப்போது இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. உடனே அந்த பெண் தலைமலை ஐயனார் கோவில் கருவறைக்குள் மழைக்காக ஒதுங்கினாள். அதே நேரம் அவளுக்கு பிரசவ வலியும் ஏற்பட்டுவிட்டது. ஒரு ஆண் கருவறைக்குள் இருப்பது கர்ப்பிணிக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என்று எண்ணிய ஐயனார் கருவறையை விட்டு வெளியேறினார். அவர் சென்ற சிறிது நேரத்தில் அந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பெற்ற பெண்ணின் இரத்தவாடைக்கு காட்டில் இருந்த கடுவாய்ப்புலி அங்கு வந்தது. தாயையும் குழந்தையையும் அடித்து தின்ன முற்பட்டது. அப்போது அந்த பெண் ஐயனாரே என்று சத்தம் போட்டாள். உடனே ஐயனார் கடுவாய் புலியை கல்லாக மாறும்படி சபித்தார். அந்த புலியின் கற்சிலையை இன்றும் ஆலயத்தில் காணலாம்.